கிருபா குபேரேஸ்வரர் ஆலயம், கோமல், குத்தாலம் வட்டம், மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிறது. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தென்மேற்கேயும் குத்தாலத்திலிருந்து தெற்கே ஒரு எட்டு கிலோமீட்டரிலும் இந்த ஊர் அமைந்துள்ளது. ஹஸ்த நட்சத்திரத்திற்கு ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் வந்து வழிபடக்கூடிய ஒரு சிறப்பு தலமாக இருந்து வருகிறது. மக்கள் எல்லாம் பல ஊர்களிலிருந்து இங்கே வணங்கி வருகிறார்கள். இந்த ஆலயம் குடமுழுக்கு தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு பணிகள் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் நிறைவடைந்த நிலையிலே உள்ளன. விமானங்கள், இதர கோபுர அமைப்புகள், மண்டபங்கள் எல்லாம் முற்றிலுமாக மிகவும் சிறப்பாக புனரமைக்கப்பட்டு வெள்ளை அடிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது வண்ணம் பூசக்கூடிய பணிதான் பாக்கி இருக்கிறது. தரைதளத்தை ம பொறுத்த மட்டும் அரசு உதவியாக கருங்கல் தளம் அமைப்பு அமைக்க ஒரு தொகை இங்கே அனுமதிக்கப்பட்டு அது நடவடிக்கையில் அந்த பணிகள் நடவடிக்கையிலே இருக்கிறது. சுற்றுச்சுவரும் அரசால் அந்த செலவினங்களும் ஏற்கப்பட்டு அரசு நிதியை கொண்டு அந்த பணி நிறைவேறி இருக்கிறது. வண்ணம் பூச வேண்டும், அவ்வளவுதான். இந்த.